வணக்கம் விவசாய சிந்தனையாளர்களே. குறைந்த இடம், குறைந்த முதலீடு, ஆனால் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு சிறந்த பண்ணை தொழில், அதுதான் காடை வளர்ப்பு. இந்த வீடியோவில் நீங்கள் காடை வளர்ப்பை எளிமையாய் எப்படி பண்ணலாம், எந்த வகை காடைகள் வளர்ப்புக்கு நல்லது, என்ன தீவனம் தேவை மற்றும் ஒரு காடை எவ்வளவு வருமானம் தரும் யார் என்பதையும் முழுமையாக பார்க்க போறோம். காடை வகைகள் மற்றும் மற்றும் சிறப்புகள். முதலில் வளர்ப்புக்கு ஏற்ற காடைகள். நமக்கல் ஒன்று, ஜப்பானிய காடை வகை. இந்த இரண்டு வகைகளும் சிறிய இடத்திலேயே வளர்க்க முடியும். ஒரு சதுர அடியில் ஐந்து காடைகள் வரை வைத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், அதனால் பராமரிப்பு எளிது. கொட்டகை அமைப்பும் வளர்ப்பு முறைகளும். காடைகளை வளர்க்க இரண்டு விதங்கள். ஒன்று ஆழ்கூள முறை, இரண்டு கூண்டு முறை. ஆழ்கூள முறை முதல் இரண்டு வாரம் நன்கு காய்ந்த மணல் மற்றும் தென்னை நாரில் வளர்க்கலாம். ஒவ்வொரு சதுர அடிக்குள் ஆறு காடைகள் வரை வைத்து வளர்க்கலாம். கூண்டு முறை நான்கு முதல் ஐந்து அடுக்குகளில் கூண்டுகள் அமைக்கலாம். ஒவ்வொரு கூண்டுக்கும் கழிவுகளை அகற்ற தகடுகள் இருக்க வேண்டும். ஒரு கூண்டில் ஐம்பது காடைகள் வரை வளர்க்க முடியும். அறுபது மெகாவாட் பளபளப்பான பல்பு போதுமானது. தீவனமும் பராமரிப்பும். காடை தீவனம் மக்காச்சோளம், எண்ணெய் நீக்கிய அரிசி, தவிடு, கடலை புண்ணாக்கு தீவனம் சிறிய துகள்களாக இருக்க வேண்டும். தினமும் சுத்தமான தண்ணீர் வழங்க வேண்டும். முதல் நாலு வாரம் தீவன தொட்டி இரண்டு மூன்று செமி உயரம், தண்ணீர் தொட்டி ஒன் ஒன் அஞ்சு செமி உயரம் இருக்க வேண்டும். வருமானம் மற்றும் விற்பனை. காடை குஞ்சுகள் ஆறு டு ஏழு வாரத்தில் இறைச்சிக்கு தயாராகிவிடும். ஒரு காடை ரூ ஐம்பது வரை விற்பனையாகும். ஆயிரம் காடைகள் இருந்தால் மாதத்திற்கு ஆயிரத்தி ஐம்பதாயிரம் வரை லாபம் கிடைக்கலாம். வளர்ப்பு சரியாக இருந்தால் ஒரே மாதத்தில் முதலீட்டை திரும்பப் பெறலாம். முடிவுரை: இப்படி சிறிய இடத்தில் குறைந்த செலவில் ஒரு நிலையான வருமானத்தை பெற்றுக்கொள்ள காடை வளர்ப்பு மிகச் சிறந்த வழி. விவசாயத்தில் மாற்றத்தை தேடும் நண்பர்களே, இந்த வாய்ப்பை இழக்காமல் பயன்படுத்துங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் கேள்வி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தொழில் முனைவோர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.